வணக்கங்க, அனைவரும் வணக்கம். சிவனடியார் பக்தர்களுக்கும் வணக்கம். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தாலுக்கா திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலமான குடவாயில் உள்ள கோணேஸ்வரர் ஆலயத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உத்தராபதீஸ்வரருங்கிற ஒரு ஆலயம் இருக்குது. அந்த ஆலயம் தாங்க இது. இது இந்த மரத்து பேர் ஆத்தி மரம்னு பேருங்க. இது ரொம்ப பல தலைமுறையாக அந்த மரம் இருந்துகிட்டு இருக்கு. இங்கே கீழே இருக்கிறது உத்தராபதீஸ்வரர் ஐயா இருக்காரு. இவர் வந்து இதில் நாகமும் உள்ளே இருக்குது. இந்த மரத்தை நம்ம வெட்டவும் முடியாது, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. அப்படி எடுத்துகிட்டு போனால் வீட்டுக்கு நாகம் வந்துடும். அப்படிலாம் நடந்திருக்கு. இந்த நாகம் வந்து சிவனுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த ஆத்தி மரம் பார்த்தீங்கன்னா அப்படியே நாகம் போல படையெடுத்து போகிற மாதிரி என்ன பண்ணிட்டு படர்ந்து போயிட்டே இருக்கு. இந்த ஊரில் உள்ள கிராமவாசிகள் அது படர படர என்ன பண்ணுறாங்கன்னா வெட்டாமல் அதுக்கு ஒரு தூண் தூணாக வச்சு கொண்டு போய் போயிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு போயிட்டே தூணா தூணாக போயிட்டே இருக்குங்க அது. இல்லை இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னா, திருச்செங்காட்டாங்குடியோட மரபு வழியில வந்த திருத்தொண்ட நாயனார் வந்து இந்த மணப்பொறை கிராமத்துல ஒரு காலத்துல வந்து இருந்து இங்க இருந்து சிவனுக்கு பூஜை பண்ணி யாசகம் வாங்கி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்படி காலகட்டத்துல வறுமைகள் அதிகமாகி இந்த ஊர்ல ரொம்ப பஞ்சம் அதிகமாயிடுச்சு. அப்போது அவர் என்ன பண்ணார்னா ஊர் ஊரா சென்று யாசகம் வாங்கி வந்து இந்த ஸ்ரீ உத்தராபதீஸ்வரர் அவருக்கு அமுது படையல் செய்கிறேன்னு முடிவு பண்ணி வெளியில உள்ள அத்தனை சிவ நடிகார், சிவன் தொண்டர், சிவனடியார் பூரா கொண்டு வந்து துறவிகள்லாம் கொண்டு வந்து சிவனடியார் துறவிகள்லாம் கொண்டு வந்து அவர்களுக்கு பாத பூஜை செஞ்சு அவர்களை அன்னைக்கு அவர்களுக்கு திருக்கண் அமுது, கனி அமுது, தேன் அமுது இப்படி நிறைய அமுதுகள்லாம் செய்து படைச்சு அதுக்கப்புறம் உத்தராபதீஸ்வருக்கு அபிஷேக ஆராதனை பண்ணி அந்த அமுது படையில செய்து இங்க சுத்தி உள்ள கிராமத்துல இருந்து போட்டி போட்டு பார்த்தீங்கன்னா வண்டி கட்டி வருவாங்களாம். எல்லாம் வண்டி மாடு கட்டி அப்படியே எல்லாம் கூட்டம் கூட்டமா வருவாங்களாம். வரும்போது சும்மா வர மாட்டாங்களாம், அண்டா குண்டா பாத்திரமெல்லாம் எடுத்துட்டு வருவாங்களாம். ஏன்னா அந்த சாப்பாட்டுல அவ்வளோ ஒரு மகிமை இருக்கான். அந்த மகிமையில அந்த சாப்பாடை எடுத்து சாப்பிட்றவங்களுக்கு நோயெல்லாம் குணமாயிடுமா. நடந்தது உண்மையான நிசப்தான உண்மை சத்தியம். அப்ப அவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு ஊருக்கும் சாப்பாட்டுல வண்டி கட்டி எடுத்துட்டு போயிடுவாங்களாம். சாப்பாடெல்லாம் சாம்பார் குழம்பு அந்த மாதிரி அந்த சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு போயிடுவாங்க. இதுல இன்னொரு பெரிய ப்ளஸ் என்னன்னா, குழந்தையே இல்லாதவங்களுக்கு எங்கெங்கேயோ அலைஞ்சிட்டோம் எங்கெங்கேயோ செலவு பண்ணிட்டோம்னா அவங்க இங்க வந்து இந்த சிவனடியார்கள்ட்ட சிவனடியார் துறவிகள்கிட்ட வந்து ஆசீர்வாதம் பெற்று அவர்கள் கையில அந்த அன்னத்தை வாங்கி சாப்பிட்டு இந்த உத்தராபதீஸ்வரர் வழிபாடு பண்ணி நிறைய பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு. அது உறுதியா சொல்ல முடியும். அப்படி ஒரு பாவத்தை கர்மத்தை நீக்கி நல்லது செய்யக்கூடியவர் தான் ஸ்ரீ உத்தராபதீஸ்வரர். இந்த ஆலயம் இந்த இடத்துல இருக்கு, மணப்புற கிராமத்துல. இந்த வருடமும் அமுதுபடியில் நடக்க இருக்குது. இந்த வருஷம் வந்து நூறாவது வருஷம். அதான் பெரிய ஸ்பெஷல். இந்த வருஷம் ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா நூறாவது வருடத்தை ரீச் பண்றாங்க.
இந்த நூறாவது வருடத்துல ஏகப்பட்ட மக்கள் இங்கேருந்து பக்த கோடிகள் திரண்டு வருவாங்கன்னு மக்கள் எதிர்பார்க்கறாங்க. அன்னைக்கு வந்து அமுது நிறைய பெரிய லெவலில் பண்ற மாதிரி பிளான் பிளான் நடந்துகிட்டு இருக்கு. விசேஷ வேலைகள் இந்த ஊர் கிராமவாசிகள் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தபடியா இந்த ஆத்தி மரத்தில் உள்ள இலையை வந்து கையில் எடுத்து பாக்கெட்டில் வச்சுட்டு போனால் அன்னைக்கு செல்வம் பெருகும், நம்ம காரியம் வெற்றி பெறும், பதவி கிடைக்கும். அப்படி எலெக்ஷன்ல வந்து பெரிய பெரிய அமைச்சர்கள்லாம் வந்து, நான் பேர் சொல்ல விரும்பலை, அமைச்சர்கள்லாம் வந்து இங்கே வேண்டி பிரார்த்தனை பண்ணி இந்த இலையை எடுத்துட்டு போய் கண்டிப்பாக ஜெயித்து அமைச்சரானதெல்லாம் நிறைய பழமொழி நட நிறைய நடந்திருக்கு உண்மை. அடுத்தபடி கால்நடைகளுக்கு ரொம்ப உடம்பு சரியாமல் போய் ரொம்ப மோசமானதெல்லாம் காப்பாற்ற முடியாதுன்னு கைவிடப்பட்டதெல்லாம் இந்த ஆத்தி மரத்தில் உள்ள இலையை எடுத்து சிவன்கிட்ட பூஜை பண்ணி அந்த இலையை அந்த கால்நடைகள் கொடுத்ததுல நிறைய கால்நடைகள் உயிர் படைச்சிருக்கு. அப்படி உயிர் கொடுக்கக்கூடிய தெய்வம் தாங்க இந்த ஸ்ரீ உத்தராபதீஸ்வரர் ஆலயம். இதுக்கு எல்லாரும் முடிந்த அளவுக்கு உங்களுடைய பாவத்தை தொலைத்து இறைவனுடைய அருளை பெற உங்களால் முடிந்த நன்கொடைகளை அரிசியாகவோ எண்ணெய் எண்ணெயாகவோ பருப்பாகவோ அல்லது பணமாகவோ அதை நீங்கள் செலுத்தலாம். நேரில் வர முடியாத நீங்கள் ஜிபே மூலியமா ஃபோன்பே மூலியமா நீங்கள் அனுப்பலாம். அது எல்லாம் வந்து இங்கே கரெக்டாக ஒரு பைசா பாக்கி இல்லாமல் இறைவனை வந்து சேர்ந்துருங்க. அன்னைக்கு நீங்கள் வந்து கலந்துங்களாம், சரியா? அப்படி அந்த தொகையை அனுப்பும்போது தொலைபேசி கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த ரூபா நான் போட்டிருக்கேன் இந்த ஊருன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் நோட்டில் எழுதி வச்சிருவோம், அந்த பணத்தை கொண்டாந்து சேர்த்துருவோம். ஸோ அதுபோல் இறைவனுக்கு நீங்கள் நன்கொடையை வழங்கி இறைவனுடைய அருளை பெற்று அந்த அமுதுபடியில் உங்களுடைய பங்கும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அமுதுபடியில் நீங்களும் கலந்து கொண்டு இறையருளை பெறலாம் என்று குடும்பத்தோடு திரளாக நீங்கள் வருக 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 என்று வரவேற்கிறோம். மணப்பறவை கிராமவாசிகள் சார்பாகவும் ஆர்சிஎம் ராமன் வாழ்வியல் பயிற்சியாளர், சொற்பொழிவாளர், பேச்சாளர், மலேசியா, தாய்லாந்து, சிங்கப்பூர் புகழ் பேச்சாளர் என் சார்பாகவும் உங்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். வாருங்கள், சிவனுடைய அருளை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.